5K tournament பற்றி அப்டேட்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5K tournament எப்படி நடத்த போகிறோம், எப்படி ஒர்க் ஆக போகுது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, எத்தனை டீம் வராங்க, யார் யார் வராங்க அப்படின்றது எல்லாத்தையும் வந்து தெளிவாக நம்ம பார்ப்போம் இதில். ஓகே, வாங்க வீடியோவில் போவோம். மேட்ச் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 குரூப் இருக்கு. ஓகே, இந்த குரூப் டீடைல்ஸ் வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த 4 குரூப்லையும் பார்த்தீங்கன்னா மார்ச் 20ஆம் தேதி 6:30 மணிக்கு ஒரு மேட்ச் ஆரம்பிக்கும். அதாவது 2 மேட்ச் ஆடணும். ஒரு குரூப் ஏல 2 மேட்ச் ஆடணும், குரூப் பியில் 2 மேட்ச் ஆடணும், குரூப் சியில் இருக்கிறவங்க 2 மேட்ச், குரூப் டியில் இருக்கிறவங்க 2 மேட்ச். குரூப் ஏவுக்கு 6:30க்கு ஸ்டார்டிங் ஆகுது. அதே போல் தான் குரூப் பிக்கும் 8:30க்கு ஸ்டார்ட் ஆகுது மார்ச் 20. குரூப் சிக்கு மார்ச் 21 6:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. குரூப் டிக்கு மார்ச் 21 8:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. குரூப் ஏவுலேருந்து செலக்ட் ஆகிற 8 டீம், குரூப் பிலேருந்து செலக்ட் ஆகிற 8 டீம், இந்த 2 8 டீமும் சேர்ந்து செமிஃபைனல்ஸ் 1ல் ஆடுவாங்க. அதே சேம் ரூல்ஸ் தான் குரூப் சிக்கும் குரூப் டிக்கும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எரங்கல் மேப் ஒன்று இருக்கும், விக்கண்டி மேப் ஒன்று இருக்கும். ரைட் சைடில் பாருங்க, விக்கண்டி மேப் இருக்கு. அதே போல செமிஃபைனல்ஸ்ல என்னென்ன மேப் ஆடுவீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, செமிஃபைனல்ஸ்ல லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா எரங்கல் இருக்கு, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மிராமர் இருக்கு. செமிஃபைனல்ஸ்ல எரங்கலும் மிராமரும் ஆடுற போல இருக்கும். இதுல இருந்து செலக்ட் ஆகிற 8 8 டீம்ஸ் வந்து ஃபைனல்ஸ்க்கு வருவாங்க. பிளஸ் இன்வைட் டீம்ஸ் வருவாங்க. ஓகேங்களா? இன்வைட் டீம்ஸ் அப்படின்றவங்க நமக்கு ஸ்பான்சர் பண்றவங்க ஸ்லாட் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க அந்த ஸ்குவாடுக்கு ஒரு ஸ்லாட் நாங்கள் கொடுப்போம். அதனால வந்து இன்வைட் டீம்ஸ் வருவாங்க. அதனால நீங்க வந்து இந்த 3 மேப்புமே வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் மேட்ச் ஸ்டார்ட் பண்ற டைம்ல வந்து ப்ரோ 3 மேப் இல்லை ப்ரோ, ஒன்று தான் ப்ரோ இருக்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க ப்ரோ, அந்த டைம்ல வந்து அலோவ் பண்ண மாட்டோம், கிக் அவுட் ஆயிடும் ஆட்டோமேட்டிக்கா. ஸோ முன்னாடியே வந்து தெளிவாக எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த 4 குரூப் சொன்னோம் இல்லையா, 4 குரூப்லையும் எத்தனை டீம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 4 குரூப்லையும் 19 19 டீம்ஸ் வந்திருக்காங்க. ஓகேங்களா? 19 19 டீம்ஸ் வந்திருக்காங்க. அந்த டீம்ஸோட நேம்ஸை மட்டும் பார்த்துக்கோங்க. இன்கேஸ் ஏதாவது உங்க டீம் விட்டு போயிருக்கு, ப்ரோ நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், என் டீம் வரல ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா முன்னாடியே வந்து டெலகிராம்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா தான் தெரியும். சரி, டீம்ஸோட நேமை பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த 4 டீம்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து மெசேஜ் வரும். ஸோ ஐஜிஎல்லோட நம்பரில் கரெக்டாக இருந்துக்கோங்க. உங்கள் ஐஜிஎல் நம்பரை மட்டும்தான் அதில் வந்து லிங்க் கொடுப்போம். நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துடலாம். அதுக்கப்புறம் ஃபர்தர் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்ததாக பார்க்க போகிறது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ரூல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஐடி லெவல் மினிமம் 50 இருக்கணும். வந்து எல்லா ஐடி லெவலையும் முன்னாடியே உட்காந்து செக் பண்ண முடியாது. அன்னைக்கு மேட்ச் உள்ள செக் பண்ணக்குள்ள ஐடி லெவல் வந்து 50 கம்மியாக இருந்தீங்க அப்படின்னா கிக் அவுட் செய்யப்படுவீர்கள். அது முன்னாடியே சொல்லிடுறோம். ஏன்னா இதெல்லாம் முன்னாடியே சொன்னது தான். குரூப்லேயும் எல்லாத்துலேயும் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் இங்கேயும் ஒரு வாட்டி ரிஜிஸ்டர் பண்ணுறோம்.
ஒன்லி ரிஜிஸ்டர் பிளேயர்ஸ் மட்டும்தான் அலோடு. ஓகேங்களா? யாரை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் allowed. Don't use fist, melee, pan. இந்த கையால் குத்துறது, கத்தியால் குத்துறது, பேனால் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து அறவே இருக்கவே கூடாது. இன்கேஸ் நீங்க இறங்கினோடனே ஃபைட் எடுக்கிற சுச்சுவேஷன் இருக்கு, உங்ககிட்ட கன்னு இல்லை, எனிமி கன்னு எடுத்துட்டாங்க, வேற சுச்சுவேஷனே இல்லாத பட்சத்துல நீங்க வந்து கையால குத்துறது, கத்தியால குத்துறது, பேனால் அடிக்கிறது, அதாவது வேற சுச்சுவேஷனே இல்லைன்ற பட்சத்துல நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அலோடு. அதுவும் வந்து வார்னிங் தான். இன்கேஸ் அதுலயும் வந்து நீங்க ஏதாவது பண்ணிருக்கீங்க, அதாவது பிளேயர்ஸை வந்து வேணும்னே வந்து ரெஸ்பெக்ட் இல்லாம நடத்துற மாதிரி இருக்கு அப்படின்னா உங்க டீம் ஹோல் டீமே வந்து டிஸ்குவாலிஃபைட் செய்யப்படுவீர்கள். Teaming with other players not allowed. நீங்க வந்து மற்ற டீம் கூட போய் டீம் அப் பண்றது அலோடு கிடையாது. உங்க ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம், உங்க கிளான்ல இருக்கக்கூடிய வேற ஒரு ஸ்குவாடா இருக்கலாம், டீம் அப் பண்றது அலோட் கிடையாது. Hackers got direct team ban. Hackers இருக்காங்க அப்படின்றத நாங்க வந்து கன்ஃபார்ம் பண்ற மாதிரி ஏதாவது எங்களுக்கு ஒரு ப்ரூஃப் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த டீம் மொத்தமாகவே வந்து பேன் செய்யப்படும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஹேக்கர் கிட்ட அடி வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்குண்டான ப்ரூஃப் நீங்க வந்து ப்ரொவைட் பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டீம் மேல வந்து சஸ்பெக்ட்ஸா இருக்கு, எனக்கு வந்து இவங்க மேல டவுட் இருக்கு ப்ரோ, ஹேக் போட்டிருப்பாங்க ப்ரோ அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்க வந்து ஸ்கிரீன் ரெக்கார்டு போட்டு அனுப்பணும். ஓகேவா? Emergency pickup not allowed. இதை கேட்பீங்க நிறைய பேர், ஏன் bro emergency pickup not allowed அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து நார்மல் ரூம் கார்டு தான் இப்போதைக்கு போகிறோம். ஸோ அதனால எமர்ஜென்சி பிக்கப் வந்து not அலோடுன்னா நிறைய பேர் ஜோன் ரொட்டேஷன் போட்டு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி வருவாங்க. எமர்ஜென்சி பிக்கப் மட்டும் வச்சுக்கிறவங்க 2000 மீட்டருக்கு அந்தாண்ட கூட நறுக்குன்னு வந்து நடு ஜோனில் உட்காந்துடலாம். அதனால வந்து emergency pickup not allowed. Already சொன்னதான், உங்களுக்கு வேற ஏதாவது டீம் மேலே வந்து அலிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் நமக்கு பிஓவி பிளஸ் டெட் ரிப்ளே இதை அனுப்பலாம், ஸ்கிரீன் ரெக்கார்டு அனுப்பலாம். அதை வச்சுட்டு நாங்களும் முடிவு பண்ணிப்போம். Management decision will be final. இங்கே வந்து ஏதாவது ரூல்ஸ் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, புதுசாக ரூல்ஸ் சேர்க்கறதா இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க மேனேஜ்மெண்ட்டுக்கு உரிமை இருக்கிறது. ஸோ அதனால வந்து அதை ஆட் பண்ணலாம். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா லைவ்ல இருப்போம், பெரும்பாலும் லைவ்ல கூட வந்து நீங்க கேட்டு டவுட்டு கிளியர் பண்ணிடலாம். எமோட்டும் போடக்கூடாது ப்ரோ. நான் மறுபடியும் சொல்றேன், பிளேயர்ஸை பிளேயர்ஸா மதிக்கணும். ஓகேங்களா? நீங்க வந்து எமோட் போடுறதோ கத்தி குத்து போடுறதோ இது எதுவுமே வந்து எங்க ரூம்ல வந்து கிடையாது. நீங்க வந்து மற்ற ரூம்ல போய் ஆடலாம், ஜாலியாக என்ன வேணாலும் பண்ணலாம். பட் நான் எதெல்லாம் ஃபாலோ பண்றேனோ அதை தான் வந்து என்னோட சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களும் சரி, என்னோட டோர்னமெண்ட்ல கலந்துக்கிறவங்களும் சரி, அவங்களும் அதான் பண்ணணும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அதனால நீங்க வந்து அந்த எமோட் அதாவது மற்ற பிளேயர்ஸை பிளேயர்ஸாக மதிங்க, அது போதும் எங்களுக்கு வந்து அதுதான் முக்கியம். பாயிண்ட் டேபிள்ஸ் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றத பார்க்க போறோம். பாயிண்ட் டேபிள்ஸ் ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரேங்கிங் வரவங்களுக்கு 10 பாயிண்ட்டும், செகண்ட் பொசிஷனுக்கு 6 பாயிண்ட், தேர்ட் பொசிஷனுக்கு 5 பாயிண்ட், ஃபோர்த் பொசிஷனுக்கு 4 பாயிண்ட், ஃபிஃப்த் பொசிஷனுக்கு 3, சிக்ஸ்த்துக்கு 2, செவன்த்துக்கும் எயித்துக்கும் தலா 1 பாயிண்ட் வழங்கப்படும். ஒன்பதாவது பொசிஷனுக்கு மேலே வரவங்களுக்கு பாயிண்ட் கிடையாது. ஒரு ஃபினிஷிங்க்கு 1 பாயிண்ட் வரும். ஒரு ஃபினிஷிங்க்கு 1 பாயிண்ட் வரும். இன்னொரு விஷயம் எப்படி அப்படின்னா, இப்போ வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 டீம் தான் செலக்ட் ஆவீங்க. அப்படி 8 டீம் செலக்ட் ஆகக்குள்ள ப்ரோ 2 டீம் பார்த்தீங்கன்னா ஒரே 10 பாயிண்ட் வச்சிருக்கோம், நீங்கள் எப்படி அதில் வந்து 2 டீமும் சேர்த்து அனுப்பிட்டீங்களா இல்லை 8வது டீம் எப்படி செலக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் வந்து பொசிஷன் பாயிண்ட் வந்து மேஜர் ரோல் பண்ணும். ஒரு டீம் வந்து 10 பாயிண்ட் கில் பாயிண்ட் மட்டும் எடுத்திருக்காங்க, ஒரு டீம் வந்து 2 பொசிஷன் பாயிண்ட்ஸ் பிளஸ் 8 கில் பாயிண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா பொசிஷன் பாயிண்ட்ல இருக்கிறவங்க தான் 8வது இடத்துக்கு வருவாங்க. பொசிஷன் பாயிண்ட்னு மட்டும் இல்லை, நீங்க வந்து 0-0 கூட இருக்கலாம் பொசிஷன் பாயிண்ட். ஆனா பொசிஷன்ல நீங்க யார் முன்னாடி வரீங்களோ அவங்க முன்னாடி வருவாங்க. சேம் ஒரே ஈக்குவலா இருக்கக்கூடிய 2 டீமுக்குள்ள யார் ஃபர்ஸ்ட் வருவாங்கன்னு கேட்டீங்கன்னா பொசிஷன்ல யார் முன்னாடி வந்தீங்களோ அவங்க முன்னாடி வந்துருவீங்க. புரியுதா? இது வந்து தெளிவா புரியும் நினைக்கிறேன். ஒருவேளை புரியலன்னா நீங்க வந்து வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க கேட்கலாம், கிளியரா புரிய வைப்பாங்க. இன்கேஸ் சிடியை போட்டிருக்கலாம், நீங்க வந்து சிடி போட்டிருக்கலாம், 10 பாயிண்ட் எடுத்துருக்கலாம். ஆனா உங்க டீம் கில் 2 தான் இருக்குது, டோட்டலா 12 கில். ஓகேவா? இன்னொரு டீம் கில் பாயிண்ட் மட்டுமே 20 வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க டாப் 1க்கு வந்துருவாங்க. நீங்க சிடி அடிச்சிருக்கலாம், ஆனா பாயிண்ட் வைஸ் அவங்க மேல இருக்கிறாங்க, நீங்க பாயிண்ட் வைஸ் கீழே இருக்கீங்க. 2 பேரும் ஒரே பாயிண்ட்ல இருந்தா மட்டும்தான் பொசிஷன் பாயிண்ட் உங்களை முன்னாடி போகணுமா பின்னாடி போகணுமான்றதை முடிவு பண்ணும். இது வரையும் சொன்னது கண்டிப்பா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து இந்த டோர்னமெண்ட்டோட rules and regulations, point table எப்படி ஒர்க் ஆகும் எல்லாமே இப்படி தான் இருக்கு. டீம் நேம்லாம் வந்து உங்களுக்கு வந்து நான் தனியாக குரூப்ல ஷேர் பண்ணிடுவோம். இது நம்ம டெலகிராம்ல நீங்க இருப்பீங்க ஆல்ரெடி, டெலகிராம்லயும் வந்து எந்தெந்த டீம் எந்தெந்த குரூப்ல இருக்கிறீங்க அப்படின்றது அதுல வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அதனால டெலகிராம்லையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. எதுவுமே உங்களுக்கு வந்து ஃபோர்ஸ் கிடையாது, நீங்க வந்து இதெல்லாம் பண்ணி தான் ஆகணுன்றது ஃபோர்ஸ் கிடையாது. ஆனா டோர்னமெண்ட்ல ஜாயின் பண்ணி உங்களோட டேலண்ட்டை காமிக்கணும் அப்படின்னா ஒரு சில சாக்ரிஃபை நீங்க பண்ணி தான் ஆகணும். அதனால வந்து நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ.